ஏமா தங்கம், என்னம்மா உனக்கு உடம்பு முடியல, நீ இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கன்னு உன் புருஷன்கிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காரு.
சார். என்ன சார் சொன்னாரு?
ம் இதேமே இல்லாதவளுக்கு இதே வழி வருதா? இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. அவ செத்தா சாவட்டும், அப்படி இல்லையா நீங்களே தூக்குல போட்டுருங்கன்னு சொல்றாரு.
சார் நீங்க சொல்றது உண்மையா?
உன்கிட்ட போய் சொல்லி எனக்கு என்னம்மா வரப்போகுது? எனக்கு பத்து ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் கிடையாது. இப்படி இந்த மாதிரி சூழ்நிலைன்றாங்க. உனக்கு ஆப்ரேஷன் கூடிய சீக்கிரத்துல பண்ணி ஆகணும், அப்பதான் உன்னை காப்பாற்ற முடியும்ட்டாங்க. உன் ஹஸ்பண்டும் பத்து ரூபா செலவு பண்ற மாதிரி தெரியல. உனக்கு வேற யாராவது சொந்த பந்தம் இருக்கா?
சொந்தம் பந்தமா? கட்டின புருஷனே என்னை காலாவதி ஆகட்டும்ட்டான். இதுல வேற ஒருத்தன் தான் வந்து எனக்கு உதவி செய்ய போறானா?
சொல்லுமா, உனக்கு வேற யாரும் சொந்த பந்தம் இருந்தா சொல்லு, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றதுக்கு.
யாரை சொல்றது? எனக்குன்னே தூணா இருந்தது என் பையன். அவனும் இன்னொரு ஜெயிலில் கிடக்குறான். சின்ன பையன் அவங்க அப்பனுக்கு கூஜா தூக்கிட்டு அப்படியே இருப்பான். வேற யார் இருக்கா? ம் சந்தோஷம். ம் அவனையெல்லாம் கூப்பிட்டா அதுக்கு இதுதான் சரின்னு சாவட்டும்ன்ட்டு கண்டுக்காம கூட இருப்பான். இன்னத்துக்கு அவன் நம்பரும் தெரியாது, ஒரு வெங்காயமும் தெரியாது. வேற யார் இருக்கா? யார் இருக்கா? ம் அவங்க இருக்காங்கல்ல சார். எனக்கு நெருக்கமானவங்க சாந்தா அம்மா. எனக்கு ஒன்றுன்னா அவங்க துடிச்சு போயிடுவாங்க சார். அவங்களோட நம்பர் வேணால் தரேன் சார். அவங்க கிட்ட போய் பேசுங்க சார். இந்த மாதிரி சூழ்நிலைன்னு எடுத்து சொல்லுங்க சார். அவங்க கண்டிப்பாக செய்வாங்க
சரிம்மா, அந்த சாந்தா யாரு என்ன?
சார். அவங்க எனக்கு அம்மா முறை வருது சார். அவங்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உள்ளே இருந்துட்டு வெளியே போனாங்களே, அவங்க தான்
ஓஹோ, அந்த லேடியா? சரி, நான் என்னன்னு பாத்துக்கிறேன்.
சார். அப்போ நான் கூடிய சீக்கிரத்தில் செத்துருவேனா சார்?
உனக்குன்னு யாருமே உதவி செய்யலைன்னா அதுதாம்மா நடக்கும். அப்படி அப்படி நானும் வந்து பஜ்ஜில் போதுமா?
ஆமாம் ஆமாம், பஸ்ஸில் போகிறோம் போகிறோம்.
பத்திரகாளி என்ன பண்ணிட்டு இருக்க? தாத்தா அப்பாயி நானு பத்துல போடுறோம். பஸ்ல போறீங்களா?
ஏங்க சும்மா பால்வாடிக்கு கூட்டிகிட்டு போகிறேன். பால்வாடிக்குன்னு சொன்னா தானே ஒரே கற்று கத்துறான். அத்தான் அங்கே கூட்டிகிட்டு போனா தான் அடுத்த வருஷம் பள்ளிக்கூடம் சேர்க்கும்போது போய் பள்ளிக்கூடத்தில் உட்காந்து இருப்பான். இல்லைன்னா அழுதுகிட்டு கிடப்பான். கொஞ்ச நாள் அப்படியே விட்டு பழக்குவன் தான் கூட்டிகிட்டு போகிறேன். பால்வாடின்னு சொன்னால் இவன் வரமாட்டான். அதான் பஸ்ஸில் போகிறேன்னு பொய் சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போகிறேன்.
ஏண்டி அம்மா, அப்படியெல்லாம் கூட்டிட்டு போனா அவன் இருப்பானா? அங்க போய் வீச்சு வீச்சுன்னு கத்த மாட்டானா? கம்முன்னு விடுமா. புள்ளைய வ நல்லா சந்தோஷமா இருக்க வேண்டிய இடத்துல போய் அங்க கூட்டிட்டு போய் இங்க கூட்டிட்டு போறேன்னு.
எங்கள் வீட்டிலே இருந்தாலும் ஓவராக சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வளர வளர சேட்டை குறையுன்னு பார்த்தா இப்போ தான் வேலையே அதிகமாக இருக்குது. ஒரு நிமிஷம் கூட உட்கார விட மாட்டேங்கிறான். ஒவ்வொரு பொருளையும் எடுத்துக்கிட்டு ஓடி போய் எங்கெங்கேயோ வெளியே வச்சிட்றான். அதனால தான் கூட்டிகிட்டு போகிறேன். கம்முன்னு இருங்க.
ரெண்டு வயசு தான் ஆகுது.
ரெண்டு வயசு ஆகிப்போச்சு, இன்னமும் வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? பா இப்போலேருந்து பால்வாடியில் சேர்த்தா தான் என்ன ரெண்டரை வயசு ஆகும்போது விஜயதசமிக்கு ஸ்கூல் சேர்க்கணும், அட்மிஷன் போடணும்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் பையனை கூட்டிகிட்டு போக முடியும்.
அப்பா பஸ்ல முட்டாய் வாங்கலாமா?
ஆ, உருண்டை முட்டை எல்லாம் வாங்கலாம். சோறுலாம் போடுவாங்க, எல்லாம் சாப்பிட்டு வரலாம்.
அப்ப தாத்தா கூட்டிட்டு போதாமா?
தாத்தாவுக்கு வீட்டில் வேலை இருக்கு, தாத்தா வேணாம் சரியா? தாத்தாவை கூட்டிகிட்டு போனா தானே அங்கே வந்தோடனே அப்படியே ஓடி வரத்துக்கு. கொஞ்சம் பையன் பேரங்கண்டில் கண்ணீர் வடிஞ்சிடக்கூடாது, உடனே தூக்கிக்கிட்டு ஓடி வந்துடுவார்.
இந்த காலத்துல எல்லாம் ஆறு வயசு ஆனாதான் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்ப்போம். இந்த காலத்துல ரெண்டு வயசு பிறக்குதோ இல்லையோ அந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், இந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், வசதியான ஸ்கூல்ல தான் சேர்க்கணும், காசு அள்ளி கொட்டணும். அப்பாடி அப்பா முடியல, கண்ணே கட்டுதப்பா. என் பையன்லாம் ஆறு வயசுல தான் பள்ளிக்கூடம் போனான். இப்போ வேலை வெட்டின்னு போகலையா, இப்போ ரெண்டு வயசுலயே போய் சேர்க்கணுமா?
ஆமாம் ஆமாம், அது அந்த காலம். இந்த காலத்தில் ப்ரீகேஜி போகும்போதே எல்லாமே தெரிஞ்சு தான் போகுதுங்க. ஒன்றாம் கிளாஸ் போகும்போதே ரெண்டாம் வாய்ப்பாடு வரைக்கும் தெரிஞ்சிருது பிள்ளைங்களுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மாதிரி சேர்க்கறது தான். அப்போ தானே நல்லா படிக்குங்க.
ஆமாம், ப்ரீகேஜிலே ஒன்றாம் கிளாஸில் படிக்கிறதெல்லாம் படிச்சிருச்சுங்கன்னா அப்புறம் எதுக்கு ஒன்றாம் கிளாஸ் போகணும்? ஸ்ட்ரைட்டாக ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸே போகலாமே. டேப்பா யாரு முத்து, இந்தாப்பா நீ கேட்ட ஆயிரம் ரூபா. ஆ சரிப்பா. என்ன காலேஜ் கிளம்பலையா? நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டே இருக்க, மணி ஆகி போச்சு. அப்பா, அம்மாவை எந்த ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்கன்னு எதுவும் தெரியுமா? இங்க பாருப்பா, படிக்கிற வயசுல படிப்பை மட்டும் பாரு. அந்த சாக்கடை வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னு வச்சுக்க, மறுபடியும் நாரி போயிடும். மறுபடியும் சுத்தம் பண்றது ரொம்ப கஷ்டம். பா என்னப்பா இப்படி பேசுறீங்க? அம்மா மட்டும் இல்லைன்னா நம்ம இவ்வளோ தூரம் இருந்திருப்போமாப்பா? இல்லை நாங்கள் தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருப்போமா? அவங்க ஏதோ தப்பு பண்ணாங்க தான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு அம்மாவை இப்படியே விட்டா அவங்க இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்கப்பா. பாவம் இல்லையா? பாவம் இல்லையாவா? அவ பாவம் இல்லப்பா, இல்லவே இல்ல. நம்ம தான் பாவமாயிருவோம் அப்புறம் அவ வெளியே வந்தா. கடக்கட்டும் உள்ளேயே. பா என்னப்பா இப்படி பேசுறீங்க? பா அவ நடிச்சுக்கிட்டு திரிவாயா, உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அவ கேடி கேப் மாதிரி எந்த நேரத்துல எப்படி எப்படி எல்லாம் நடிப்பான்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவ கூட வாழ்ந்தவன் நானாச்சே, அதனாலதான் சொல்றேன். அவ உள்ள கிடக்கிறது தான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, இந்த ஊருக்கே நல்லது. வெளியே வந்து மறுபடியும் எத்தனை பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைப்பான்னு கூட தெரியாது. பா ஒரு வழியா அம்மா செத்தே போயிட்டாங்கன்னா?
அம்மா நானே சாப்பிட்டுப்பேம்மா, குடுங்கம்மா நானே சாப்பிட்டுக்கிறேன். நான் கொடுக்குறேன், நீ சாப்பிடு. ஒழுங்காவே கறியெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. என்னமோ கறி சாப்பிட்ற மாதிரி எனக்கு அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும்னு சொல்லி போட்டுக்க வேண்டியது தட்டு நிறைய. அதுக்கப்புறம் என்னமோ கோழி கொறுக்கிற மாதிரி ஒவ்வொரு பீஸை மட்டும் கடிச்சிட்டு மற்றதை அப்படியே தூக்கி வீசிடுறது. அப்புறம் குப்பையில தான் தூக்கி வீசணும். ஒழுங்கா சாப்பிடு. அம்மா எனக்கு இப்படி சாப்பிட்டா பிடிக்காதுமா. வளர்ற புள்ள நல்லா கறி வகையெல்லாம் சாப்பிட்டா தான் நல்லா உடம்புக்கு சத்து இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கப்புறம் நோஞ்சாங்கோழி மாதிரி ஆயிடுவேன்.
எதுக்குமா ஈரல் வச்சிய நீ அதுக்குள்ள? எனக்கு பிடிக்காதுமா.
டேய், எல்லாம் உடம்புக்கு நல்லதுடா. ம் ம் எல்லாம் இது கூட இல்லாமல் எம்புட்டோ பிள்ளைங்க கஷ்டப்பட்டு கிடக்குதுங்க. உனக்கு கஷ்டப்பட்டு ஆட்டு குடலு ஆட்டு ஈரல்னு வாங்கிட்டு வந்து எல்லாம் குழம்பு வச்சு கொடுத்தா வேண்டாம் வேண்டாம் நோண்டான்னு ஒழுங்கா சாப்பிட சொல்லிவிட்டேன்.
எதுக்கு பிள்ளைய திட்டிக்கிட்டு இருக்கவ?
எப்பா நானே சாப்பிட்டுக்குவேன்ப்பா, அம்மா கொடுக்கவே மாட்டேங்கிறாங்கப்பா.
ஏண்டி அவன்கிட்ட கூட அவன் சாப்பிட்டோம், அவனே அள்ளி சாப்பிட்டாதான் உடம்பே தேரும்.
பாத்துக்கம்மா.
யோ, சாப்பிட்ற மாதிரி கறி வேணும் கறி வேணும்னு கேட்க வேண்டியது. போட்டு வச்சா வெறும் கோழி கொறிக்கிற மாதிரி கொறிச்சு அப்படியே அப்படியே வச்சிட்றான். சும்மா ஒவ்வொரு பீஸ்லையும் ஒவ்வொரு கடி கடிச்சிட்டு அப்படியே போட்டால் நாய் தான் சாப்பிடுது. ஆ, ஒழுங்கா சாப்பிட்டா தானே, அதனால தான் நான் ஊட்டி விட்றேன். நீ கம்முன்னு போயா.
எப்பா நம்ம ஈரல் எல்லாம் வச்சு கொடுக்குதுப்பா, எனக்கு பிடிக்காதுப்பா.
உடம்புக்கு நல்லது சாமியே, சாப்பிடு சாப்பிடு. ஆறுமுகம் ஆறுமுகம்,
டேய் சாப்பிட்றான்.
எனக்கு வேண்டாம்மா, போமா.
பாத்தியா, ஒரு சில பிள்ளைங்களுக்கு அவங்க அம்மா அப்பாலாம் ஊட்டி கூட விடுறது இல்லை. நம்ம ஊட்டி விட்டால் சாப்பிடாம வேணான்னு சொல்லிட்டு போகிறத பார்த்தியா? வளர்ற பிள்ளைன்னு எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தா கொழுப்பு வர வர ஓவரா போய்கிட்டு இருக்கு. குச்சி எடுத்து நாலு வெளு வெளு ரோட்டினா தான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
போமா.
அதான் அவனே சாப்பிடுன்னு விடுனா.
சரி, அவன் இப்போ சாப்பிட மாட்டான். இந்தாயா நீ இதை சாப்பிடு.
நான் எங்க இந்த நேரத்துல சாப்பிட்றேன், எனக்கு பசி இல்லை.
யோ சாப்பிடியா, நான் சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும், அப்படியே வச்சா வீணா போயிடும். சாப்பிடு.
ஆறுமுகம் ஆறுமுகம்,
யாரோ கூப்பிட்றாங்கய்யா, நீ இரு, நான் போய் பார்க்குறேன்.
இந்தா இந்தா போய் பாக்குறேன். அட கம்முனு இரு, கந்து வட்டி கண்ணாயுதமே என்னமோ தெரியல, நான் போய் பாக்குறேன்.
ஆத்தாடி, காலையில் ஒரு பக்கம் விடியுதோ விடியலையோ காசுக்கு வந்து நிற்கிறானே. பணம் பணம்னு பேயா அலையிறான்ப்பா. இவனெல்லாம் பணத்தில் தான் போட்டு எரிக்கணும்.
என்னய்யா ஆறுமுகம், என்ன வாங்கண்ணே, என்ன வெளியே நின்றுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க. உன் வீட்டுல விருந்து சாப்பிட ஒன்றும் வரல. என்ன காசு என்னமோ உன் பொண்டாட்டிக்கு தெரியாம தான் வாங்கியிருக்கியாமா? அண்ணே அது அது வந்து ஏய்யா, நீ பாட்டுக்கு உன் குடும்பத்துக்கு தெரியாம வாங்கிட்டு போயிருவ, கடைசியில அவங்க கிட்ட எல்லாம் பேச்சு ஏச்சுவாங்கன்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? காசை கொடுத்து விட்டு கெட்ட பேர் எனக்கு சேர்த்து விடலான்னு பாக்குறியா? ஆ
அண்ணே, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்போ உங்ககிட்ட என்ன, நாங்கள் காசு தானே கொடுக்கணும். யோ எடுத்து குடியா.
அண்ணே இந்தாங்க. ம் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். அந்த மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்களையெல்லாம் இப்படி வீட்டுக்கு வந்து தான் கவனிக்கணும் போல இருக்கே.
அண்ணே, தேவையில்லாத பேச்செல்லாம் வேணாம், காசை வாங்கிக்கோங்க.
நான் கூட நினைச்சேன் காசை கொடுக்காம டிமிக்கி எதுவும் கொடுத்துருவ, உன் வீட்டை மொத்தமா அபகரிச்சிடலான்னு. பரவாயில்லையே, பைய விவரமா தான் இருக்கா.
பாத்தியா ஐயா, யார்கிட்ட போய் நீ கையை வச்சிருக்கன்னு?
ம் பணமெல்லாம் கரெக்டா இருக்குதானே? கை நீட்டி வாங்கினா நாற்பதாயிரம் ரூபாய் கரெக்டா இருக்கு. என்னது நாற்பதாயிரமா? அப்ப இன்னைக்கான வட்டி காசு எவன் தருவான்? ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
இன்னைக்கு உண்டான காசா? என்னண்ணே, வாங்கின அசல நாற்பதாயிரத்தை கொடுத்துட்டோம், திடீர்னு வந்து இன்னைக்கான காசை கொடுன்றீங்க?
ஏம்மா ஒரு விஷயத்த புடிச்சுக்க, என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு நாள்னா நைட்டு பன்னெண்டு மணியோட முடிஞ்சிருச்சு.
நீ கொடுத்த வட்டி காசு அதோட முடிஞ்சிருச்சு. இப்ப மணி ஒன்பதாக போகுது. பன்னெண்டு மணியில இருந்து ஒன்பது மணி. ஸோ இன்னைக்கான வட்டி காசை நீங்க கொடுத்துதான் ஆகணும். அண்ணே என்னண்ணே இப்படி பண்றீங்க? இந்த காசை என் பொண்டாட்டியோட நகையெல்லாம் வித்து தானே கொடுத்துருக்கேன். திடீர்னு இப்படி சொல்றீங்க? இங்க பாரு, கந்து வட்டி கண்ணாயிதானா யாரு என்னன்னு ஊர் உலகத்துல கேட்டுட்டு தானே என்கிட்ட வந்த. அப்புறம் என்ன, கொண்டு வந்து கொடு. இல்லையா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல குட்டின்னு போட்டுக்கிட்டே இருப்பேன். எப்படி?
ச்சே, யோ அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து குடியா.
ம்ஹும். காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
மனசாட்சியே இல்லாதவன் போல இருக்கு. பாரு, இப்படி காசு காசு அலையிறதுக்கு எங்கிட்டாவது ரோட்ல தான் அடிபட்டு சாவ போறான். அதை முதல்ல தூக்கி விட்டறியா.
அண்ணே இந்தாங்கண்ணே ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு. ம் பரவாயில்லையா, இந்த மாதிரி தான் தெளிவா இருக்கணும். என்ன நமக்கெல்லாம் ஒரு பேச்சு ஒரு சொல்லு ஒரு நாக்கு. நமக்கெல்லாம் வந்து இந்த பொய் சொல்றது, இந்த ஏமாத்து பம்மாத்து பண்றது அதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ஏன்னா நீ மூணு நாள்னு சொன்ன, இப்ப பாத்தீங்கன்னா ஆறு நாள் ஆயிப்போச்சு. அதனால தான் அண்ணன் கொஞ்சம் இதா மாறிட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. சரியா? எப்ப வேணாலும் கடன் கேட்டு என்கிட்ட வா, நான் எப்ப வேணாலும் தருவேன். உனக்காக என் வீட்டு கதவு எப்பயும் திறந்தே இருக்கும்.
அடுத்தவன் வயிற்றுல அடிச்சு தானே பொழைக்கிற. இரு இரு, அதுக்கெல்லாம் சேர்த்து கடவுள் உனக்கு கூலி கொடுத்தே தீருவான்.
சரி, அப்ப நான் வரட்டுமா? சரிங்க.
அது அப்படியே போய் தொலைஞ்சிரு. எப்படி அப்பா எப்படியோ நேற்று நகையை வச்சு கொண்டு வந்ததுனால பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இவன் எப்படி எப்படியெல்லாம் பேசியிருப்பான். இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு நாள் ஆகிப்போச்சான், அதனால ஆயிரத்தி ஐநூறுவாயான். எப்படி பேசிட்டு போகிறான் பாத்தியா? பாரு, இவெல்லாம் வாழ்க்கையில் உருப்படவே மாட்டான். இவன் சம்பாரிச்சு பாரு குழியில தான் கொட்ட போகிறான்.
ஏய் விடுடி, அவன் எக்கேடோ கெட்டு போகட்டும்.
இல்லையா, காசு வச்சிருக்கிறதுனால இவன் என்ன கடவுளா? இல்லை அவன்கிட்ட காசை கை நீட்டி வாங்கிட்டோன்றதுக்காக நம்ம என்ன இவனுக்கு அடிமையா? என்னென்ன பேச்சு பேசுறான் பாத்தியா? வட்டிக்கு மேலே வட்டியா, வட்டிக்கு ஒரு குட்டியா. பார் பாரு, இதுக்கெல்லாம் சேர்த்து எவனாவது பெருசா வந்து ஆப்பு கொடுத்துட்டு போவானுங்க.
கஷ்டம்னு போய் இவன்கிட்ட கை நீட்டினது ஏன் தப்பு? அப்புறம் அவனை குறை சொல்லி என்ன பண்றது?
எப்பா, அடுத்தவங்கிட்ட கை நீட்டி கடன் வாங்குறதுக்கே பயமா இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டா ஐயோ நிலைமையை நினச்சி கூட பார்க்க முடியல. பாயா உள்ள வா போவோம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவ யாரு? என் பொண்டாட்டி தானே. நானே அவளை கை கழுவிட்டா கடைசியில ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? என்னதான் எனக்கு அவ மேல கோவம் இருந்தாலும் ஒரு பக்கம் மனசு கேட்கவும் மாட்டேங்குது. அவ கூட நான் வாழ்ந்திருக்கேன். அந்த வாழ்ந்த காலத்துக்காகவாது அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணி காப்பாத்தணும்னு தோணுது. ஒரு பக்கம் அந்த பிள்ளைங்களுக்கு பண்ணின பாவத்துக்கு தான் இப்ப அவ அனுபவிக்கிறான்னு நினைச்சாலும் இன்னொரு பக்கம் அவளுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும். கட்டுன மனைவியே இப்படி ஒருத்தன் விட்டுட்டானா அவன்லாம் மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரியும் தோணுது. அவளை கூட்டிட்டு வந்தா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? அது மட்டும் இல்லாம சந்தோஷ், பூமாரி, உமால என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னதான் ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க பொண்டாட்டி தானே முக்கியம்னு நினைச்சிட மாட்டாங்க. ஷோ, எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே ஆண்டவா.